அனைவருக்கும் வணக்கம். 13 வயசு பெண்ணை தர்மஸ்தலால புதைக்கிறத நானே என்னோட கண்ணால பார்த்தேன்னு சொல்லி எஸ்ஐடி அதிகாரிகள் முன்னாடி ஆஜராகி வாக்குமூலம் கொடுத்திருக்காரு ஜெயந்த் அப்படிங்கிற ஒரு நபர். கூடவே அந்த 13 வயது பெண் புதைக்கப்பட்ட இடத்தை என்னால துல்லியமா காட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் துப்புரவு பணியாளர் தான் ஒரே ஒரு சாட்சியா இருந்தாரு. முகமுழுக்க கருப்பு துணியை போத்திட்டு அவர் தான் இடங்கள் எல்லாம் சுட்டி காட்டிட்டு இருந்தாரு. இப்ப அவருக்கு அடுத்தபடியா இன்னொரு நபரும் நானும் நேர்ல பார்த்திருக்கேன், என்னையும் ஒரு சாட்சி எடுத்துக்கங்கன்னு சொல்லி அவரே வாலண்டரியா வெளியே வந்து சொன்னது தர்மஸ்தலா வழக்குல ரொம்ப முக்கியமான புள்ளியா பார்க்கப்படுது. இதனுடைய பின்னணி குறித்தும் இப்ப இதுவரைக்கும் தோன்றினதுல என்னெல்லாம் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு, இந்த வழக்கினுடைய போக்கு என்ன அப்படிங்கறத விரிவா இதுல பேசுவோம். தர்மஸ்தலால இருந்து 25 கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் இச்சலம்பாடி அப்படிங்கிறது. அந்த பகுதியை சார்ந்ததான் இந்த ஜெயந்த் அப்படிங்கிற நபர். இவர் சொல்ற இந்த சம்பவம் கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். இவர் ஒரு 13ல இருந்து 15 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து இறந்து கிடக்கிறத பார்த்திருக்காரு. ஏற்கனவே இவருடைய கண்களுக்கு தென்படும் பொழுதே அந்த பாடி வந்து டீகம்போஸ் ஸ்டேட்ல இருந்திருக்கு. பாதி சிதைவடைந்த நிலையில் இருந்த அந்த உடலை பற்றிய தகவலை போலீஸ் கிட்ட இவர் தான் சொல்லியிருக்காரு. ஆனா போலீஸ் அந்த உடலை வந்து கைப்பற்றிய பின்னாடி எஃப்ஐஆர் போடல, குறிப்பா அந்த பாடிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணல அப்படிங்கிறது இவருடைய குற்றச்சாட்டு. அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இது கொலையா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை விசாரிக்கணும் அப்படிங்கிறத இப்ப அவரு சொல்ற விஷயமா இருக்கு. சரி, 15 வருஷம் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட 2010ல நடந்த சம்பவம் இது. இப்ப ஏன் வந்து அவரு பேசுறாரு, இடைப்பட்ட காலங்கள்ல ஏன் வந்து அவர் மௌனமா இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் மௌனமா இல்ல. 2012ஆம் ஆண்டு சௌஜன்யாவுடைய வழக்குலையும் இவர் ஒரு ஆக்டிவிஸ்டா இருந்திருக்காரு. சௌஜன்யாவுக்கு நீதி வேணும் அப்படிங்கிற இடத்துல இவர் வந்து போராடி இருக்காரு. ஏன்னா சௌஜன்யாவோடது அது ஒரு கொலை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்துச்சு. ஆனா இவர் பார்த்த பெண் வந்து அது ஒரு கொலையா இல்லையா அப்படிங்கிற விசாரணைக்கு உட்படுத்தப்படல. அது என்ன பின்னணின்னு இவருக்கு தெரியல. இப்ப இவ்வளவு பெரிய சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு துப்புரவு பணியாளர் வந்து இத்தனை 100க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பெண்களை நான் வந்து புதைச்சிருக்கேன்னு சொல்லும் பொழுதுதான் இவருக்கு ஒரு சந்தேகம் வருது. ஓகே, அதுவும் கூட இது மாதிரி சந்தேகத்துக்குரிய மரணம் தான், இப்போ சௌஜன்யாவுக்கு நடந்தது மாதிரி தான் கண்டிப்பா அந்த பெண்ணு நடந்திருக்கலாமோ அப்படிங்கிற அடிப்படையில கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி எஸ்ஐடி அதிகாரிகள் முன்னாடி ஆஜராகி இவர் தரப்புல உள்ள உண்மைகள்லாம் சொல்றாரு. சாட்சியா மாறுவதற்கு தான் தயாராக இருப்பதாகவும், இதை விட முக்கியமா அந்த 13 வயது பெண்ணை எங்க புதைச்சிருக்காங்க அப்படிங்கறத என்னால துல்லியமா காட்ட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இப்ப இவருக்கு முன்னாடியே ஏற்கனவே துப்புரவு பணியாளர் பீமான் சொல்லப்படக்கூடியவர் அவர் காட்டிய அந்த 13 இடங்கள்ல தோண்டுதல் பணி எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்க்கும் பொழுது 6வது இடத்துல மட்டும்தான் கிட்டத்தட்ட 15 எலும்பு துண்டுகள் கிடைச்சிருக்கு. அதுலயுமே மண்டை ஓடு கிடைக்கல. ஸோ அதனால அது யாருன்னு ஐடென்டிஃபை பண்றது சில சிக்கல்கள் இருக்குன்ற மாதிரியான கூற்றுகள் இருக்கு. இருந்தாலும் அந்த 6வது இடத்தை தாண்டி ஏதாச்சும் ஹியூமன் ரிமைன்ஸ் கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லை. 7வது இடம், 8வது இடம், குறிப்பா 9வது இடத்துலலாம் அவர் ரொம்ப ஆரம்பத்திலே சொன்னது என்னன்னா, எனக்கு இந்த முதல் 8 இடத்தை விட என்னை நேரடியாக கொண்டு 9வது இடத்துல விடுங்க, அங்கதான் வந்து எனக்கு அதிகப்படியான உடல்கள் வந்து எனக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நான் அங்கதான் அதிகப்படியா புதைச்சிருக்கேன்ற மாதிரி அவரே சொன்னார். ஆனால் 9வது இடத்துல கிட்டத்தட்ட நீண்ட நேரமா அங்க தோண்டுதல் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா அவர் சொன்ன மாதிரி உடல்களோ இல்ல உடல் பாகங்களோ கிடைக்கல. அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. ஏன்னா அவர் வந்து இவ்வளவு தீர்க்கமா இங்க எனக்கு கிடைக்கும்னு சொன்ன இடத்துல கூட இல்லையன்ற ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனா இன்னொன்னு அவர் சொல்றாரு, 13வது இடத்துல நம்ம கடைசியா பார்க்க போற இடத்துல தான் அது மிகப்பெரிய வாஸ்டான இடம், அங்க வந்து கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான உடல்கள் நான் புதைச்சிருக்கேன்ற மாதிரி இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டும் சொல்றாரு. அதே துப்புரவு பணியாளர் தான். இதுல நம்ம கிட்டத்தட்ட 11வது இடம் வரைக்கும் வந்துட்டாங்க. இப்போ இன்றைக்கே 10, 11 இடத்தை முழுமையாக தோண்டி முடிச்சிருவாங்க. இன்னும் ஓரிரு தினங்கள்ல 13 இடத்தையும் முழுக்க வந்து அவர்கள் தோண்டிடுவாங்க. இந்த தோன்றதுல என்ன சிக்கல் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் தோன்றது ஒரு 5லிருந்து 6 அடி வரைக்கும் தான் தோன்றாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டே இருக்கு. அது ஏன் குற்றச்சாட்டுன்னு சொல்றேன்னா, இவர்கள் வந்து கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் அப்படிங்கிற அந்த டிவைஸை வச்சு இன்னும் இவர்கள் தோண்டுதல் பணியை இல்ல தேடுதல் பணியை வந்து ஆரம்பிக்கல. அதை பயன்படுத்தி அவங்க பண்ணாங்கன்னா தான் இது மாதிரியான ஒரு காட்டு பகுதிகளில், இது மாதிரி ஒரு பரவலான பகுதிகளில் ஒரு குறிப்பிட்ட உடல்களை அவர்கள் தேடும் போது அது எளிமையாக கிடைக்கும். இவர்கள் வந்து மனிதர்களை வைத்து மண்வெட்டியால தோண்டிட்டு இருந்தாலோ இல்ல ஜேசிபி வச்சு தோன்றினாலோ பக்கத்திலேயே வந்து அந்த உடல்கள் இருந்தாலும் கூட நம்மளால அதை ட்ரேஸ் பண்ண முடியாது. அப்போ டெக்னாலஜி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தரப்புல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வெளிநாடுகளெல்லாம் இதை தான் இப்படி தான் பண்ணுவாங்க. ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் ஒரு பாடிஸ்லாம் தேடுறாங்க அப்படின்னா அது இந்த மாதிரி தான் வந்து ட்ரேஸ் பண்ணி எடுப்பாங்க, நீங்க ஏன் அதை பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதை தொடர்ந்து இப்போ எஸ்ஐடி தரப்புலையுமே அந்த கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடாரை வந்து பயன்படுத்துறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருக்காங்க. இப்போ திருப்பி இந்த ஒரு முறை இந்த 13 இடங்களை தோன்றினாலும் திருப்பியும் அதை வந்து நாங்கள் இன்னும் ஆழமாக கூட தோன்றதுக்கான முயற்சிகள் இருக்கும் அப்படிங்கிறதா அவர்கள் தரப்புல சொல்ற விஷயமா இருக்கு. ஸோ இது வந்து இன்னும் 2 நாள்ல முடியிற விஷயம் கிடையாது. இருந்தாலும் ஒரு முதல் கட்டமா பார்க்கும்பொழுது அந்த துப்புரவு பணியாளர் சொன்னது மாதிரி ஒரு பெண்கள் இல்ல ஒரு குழந்தையினுடைய உடல் கூட கிடைக்கல இது வரைக்கும் வெளியான உண்மை. ஆனா நிச்சயமா 13 இடங்களையும் தோண்டி முடிக்கும் போது இதே மாதிரி இருக்காது, இன்னும் பல முக்கியமான ஆதாரங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது துப்புரவு பணியாளர் அவருடைய வழக்கறிஞர்கள் சொல்லக்கூடிய தரப்பு வாதமா இருக்கு. இப்போ நம்ம அப்படியே வந்து இந்த ஜெயந்த் அவர்கள் கிட்ட நம்ம வந்தோம் அப்படின்னா, இப்ப இவர் சொல்ற விஷயமும் ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு பாடி நான் வந்து பாக்குறேன், அது ஒரு பெண்ணினுடைய உடல், அது டீகம்போஸ் ஆகி இருக்கு ஏற்கனவே. அப்போ அந்த பெண் வந்து மரணித்து பல நாட்கள் ஆயிருக்கும், அதனால தான் டீகம்போஸ் ஸ்டேட்ல இருக்கு. அப்போ அதை நான் வந்து காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறேன், ஆனா அவர்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணல அப்படிங்கிறாரு. ஸோ எஃப்ஐஆர் ஏன் பதிவு பண்ணல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா இந்த தர்மஸ்தலா வழக்கை பொறுத்தளவு ஆரம்பத்திலிருந்து அது வந்து வேதவல்லியா இருக்கட்டும், பத்மலதாவா இருக்கட்டும், அனன்யாவா இருக்கட்டும், சௌஜன்யாவா இருக்கட்டும், எல்லா விஷயத்திலையுமே இடிக்கிற விஷயம் என்னவா இருக்குன்னா, இவர்கள் போயிட்டு ஒரு பெண் காணோம், ஒரு பெண் மிஸ்ஸிங் கேஸ் தான் முதல்ல கொடுக்குறாங்க. ஏன்னா எடுத்த உடனே கொலைன்ற முடிவு வர முடியாது இல்லையா? அப்போ மிஸ்ஸிங் கேஸ் கொடுக்கும்பொழுது அவர்கள் இது ஒரு வழக்கா பதிவு பண்றதுக்கே முன்வரவே மாட்டேங்கிறாங்க காவல்துறையினர். முன்வர மாட்டேங்கிறாங்கிறத விட வழக்கு கொடுக்க வந்த நபர்களை அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க பல கட்டத்துல. அனன்யாவினுடைய அம்மா சொன்னதுமே அதான். சுஜாதா அவங்களுடைய பேரு. அவர் சொல்றது, நான் எஃப்ஐஆர் கொடுக்க போகும்போது எஃப்ஐஆர் எடுக்காம உன் பொண்ணு வேற யார் கூடச்சும் ஓடி போயிருப்பா, அவளை போய் அங்க போய் தேடி இங்கேயே வந்து கொடுக்குற கம்ப்ளைண்ட்ன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இது அவர்களுக்கு நடந்துச்சான்னா தொடர்ச்சியா பெண்கள் காணோம் அப்படின்னு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல நின்னாலே அவர்கள் சொல்ற பதில்கள் அதுவா இருந்திருக்கு. இல்ல குழந்தைகளை காணோம்னு சொன்னா அதுக்கும் இதே போல் தான், அவங்க எங்கேயாச்சும் யார் கூடச்சும் போயிருப்பாங்க, அங்க போய் தேடுங்க, இதுக்கெல்லாம் நாங்க கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி வழக்கு பதிவு பண்ணி தேடிட்டு இருக்க முடியாதுன்ற ஒரு பதில் வந்திருக்கு.
ஒரு கேஸை எஃப்ஐஆர் அவர்கள் பதிவு பண்ணாங்கன்னா அது ஒரு சீரியஸான கேஸா பார்க்கப்படும். ஆனா தர்மஸ்தலா பொறுத்தளவுல பெரும்பாலான வழக்குகள்ல எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படாமலேயே இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. சரி, அப்படி எஃப்ஐஆர் பதிவு பண்ண வழக்குகளுமே மக்கள் மத்தியிலிருந்து ஒரு மிகப்பெரிய அழுத்தம் வந்து இதுக்கு மேல எஃப்ஐஆர் போடாமல் இருக்க முடியாதுன்ற கட்டத்துல தான் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நபரினுடைய உறவினர்கள், அந்த கிராம மக்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து போயிட்டு ஒரு குழுவா போய் கேட்கும் பொழுது அவர்கள் எஃப்ஐஆர் போடுறாங்க. ஆனா இப்போ இந்த ஜெயந்தோட கேஸ்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் யாருன்னே தெரியாத ஒரு பெண்ணை பார்க்குறாரு, அவருக்கு என்னன்னே தெரியாது. அப்போ ஒரு பொதுமக்கள்ல ஒருத்தரா போயிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அது எஃப்ஐஆர் ஆக்கப்படலை. எஃப்ஐஆர் ஆக்கப்படலைங்கிறது ஒண்ணு. ஏன் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படவில்லை அப்படிங்கிறதா நம்ம இங்க வைக்க வேண்டிய கேள்வி. ஒரு பாடி கிடைக்குது, அது செமி டீகம்போஸ் ஸ்டேட்ல இருக்கு. அப்போ அதனுடைய பின்னணி என்ன, இந்த பாடி ஏன் இங்க இருக்கு, இது காஸ் ஆஃப் டெத் என்ன அப்படிங்கிறத போஸ்ட்மார்ட்டம் பண்ணா தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை கூட அவர்கள் பண்ணல. அப்படிங்கும்போது இது மாதிரியான விஷயங்கள் தான் அன்ஐடென்டிஃபைடு டெத்துன்னு சொல்லக்கூடிய அந்த யூடிஆர் ரிப்போர்ட்ல அவர்கள் வச்சிருப்பாங்க. அப்போ கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எடுத்து அந்த காஸ் ஆஃப் டெத்தை நோட் பண்ணி தான் வைக்கணும். ஆனா அவர்கள் பண்ணல. எதற்காக உயிரிழந்தாங்க, இவர்களுடைய அந்த உடல் பற்ற தகவல்கள் எதுவுமே வந்து அதில் இல்லை. யாருமே வந்து பாடியை கிளைம் பண்ண வராமல் கூட இருக்கட்டுமே, உறவினர்களோ தெரிஞ்சவர்களோ இது எங்களுடைய பொண்ணு தான், இது எங்க சொந்தக்காரங்க தான் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணாமல் வராமலே இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு உடல் இருக்குதுன்னா அதுக்கான பின்னணியை வந்து காவல்துறை தெரிஞ்சு கொள்ள வேண்டியது அவசியம் இல்லையா? ஆனா இதை இவர்கள் பண்ணல. அப்படிங்கும் போதுதான் இங்க பலருக்கும் சந்தேகம் வருது. அப்போ இந்த தகவலை வந்து மறைக்கணும் அப்படின்றதுக்கு காவல்துறையும் உறுதுணையா இருந்திருக்காங்களா, இதற்கு பின்னாடி வந்து காவல்துறையும் அந்த மிகப்பெரிய திட்டத்துல ஒரு அங்கமா இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பார்வை இப்ப இன்றைக்கு இந்த வழக்கை பத்தி பேசக்கூடிய அனைவருக்குமே இருக்கு. இப்ப ஜெயந்த் அவர்களும் அதான் சொல்றாரு, அன்னைக்கு ஏன் அவர்கள் எஃப்ஐஆர் போடல, அன்னைக்கு ஏன் அவர்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணல. அப்போ கிட்டத்தட்ட இப்ப இந்த துப்புரவு பணியாளருங்கிறவர்கிட்ட ஒரு ரெக்கார்டிக்கல வந்து எந்த எவிடன்ஸுமே இல்லை அப்படின்னு சொன்னாலும் அவர் சொல்லக்கூடிய இடங்கள் தான் நம்ம தோண்டி பார்க்கும்போது தெரியுதுனாலும் இப்ப இவர்கிட்ட அந்த கம்ப்ளைண்ட் காப்பியே இருக்கும். நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் போலீஸ் ஸ்டேஷனுங்கிறாரு. எஸ்ஐடி அதிகாரிகள் அதையும் ஏத்துக்கிட்டாங்க. நீங்க திங்கக்கிழமை வந்து முழுசா எங்களுக்கு சொல்லுங்க, அந்த வழக்கை பத்தின முழு டீட்டெயில்ஸ் சொல்லுங்க, நாங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இல்லை, இன்னொரு கேள்வி, ஏன் இத்தனை வருஷமா நீங்க சொல்லலை, ஏன் நீங்க இத்தனை ஆண்டுகளா இதை வந்து நீங்க பெருசா பேசலன்னு சொல்லும்போது அவர் ஓப்பனா ஒத்துக்கிறாரு, எனக்கு பயமா இருந்துச்சுங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி தர்மஸ்தலா பகுதியில், ஏன்னா அவர் அங்கேயே வாழ்றவர் இல்லையா, எக்கச்சக்கமான வழக்குகள் நாங்கள் பார்த்துருக்கோம், எக்கச்சக்கமான இது மாதிரியான மிஸ்ஸிங் கேசஸ் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம். அதில் எல்லாத்துலேயுமே காணாமல் போயிட்டாங்க ஒரு பெண்ணு, நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அந்த பெண்ணினுடைய உறவினர்களும் கொஞ்ச காலங்களில் காணாமல் போயிடுறாங்க. பத்மலதா அப்படிங்கிற ஒரு பெண்ணை குறிப்பிட்டு சொல்றாரு. அது 1980ல நடந்த சம்பவம். அப்போ அந்த வழக்கிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீதி கிடைக்கல, அந்த உறவினர்களும் மிரட்டப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இது மாதிரி பல வழக்குகள்ல இங்க இருக்கக்கூடிய அந்த அதிகார மையத்துக்கு எதிராக எங்களால் எதுவும் பண்ண முடியாது, அதனால நான் இவ்வளவு நாள் அமைதியா இருந்தேன். ஆனாலும் சௌஜன்யாவுடைய அந்த வழக்குல நீதி கிடைக்கணும்னு சொல்லி அவர் வந்து போராடி இருக்கிறார். ஒரு போராட்டக்காரர் சொல்லப்போனா. இப்போ வந்து இந்த வழக்கையும் சொல்றதுக்கான காரணங்கிறது இந்த எஸ்ஐடி அதிகாரிகள் துப்புரவு பணியாளரினுடைய குற்றச்சாட்டை ஏற்று அவர்கள் துரிதமா செயல்படுறாங்க. அவர்கள் நீதியை நிலைநாட்டணும் அப்படின்றதுக்காக உழைக்கிறாங்க நான் நம்புறேன். அதனால நான் இதை சொல்றேன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ எஸ்ஐடி அதிகாரிகளினுடைய செயல்பாடுகள் மீது அவருக்கு நம்பிக்கை வந்து அவர் வந்து அவருடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்படாமல் ஒரு சாட்சியாக மாறுறார். அப்ப இது ஒருத்தர் தான் இப்படி இனி வருவாரான்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கை பொறுத்தவரை இன்னும் பல பேர் வந்து இத்தனை நாட்களாக அவர்கள் பார்த்த சம்பவங்கள், அவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களே பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா கூட எல்லாரும் வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. நம்ம இவ்வளவு நாள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த துப்புரவு பணியாளரே கூட 2014 வரைக்கும் அங்கதான் இருந்தார். கிட்டத்தட்ட 2014வது வருஷத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவருடைய குடும்பத்திலிருந்தே ஒரு பெண் வந்து இது மாதிரி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு இதே மாதிரி கொல்லப்படுறாங்க. அந்த சம்பவத்துல தான் அவர் திருந்துறாரு. அப்ப அதற்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய பிணங்கள் எல்லாம் அவருடைய உயிருக்கு பயந்தோ மிரட்டலுக்கு பயந்தோ இருக்கட்டும், அவர் சொல்றது மாதிரிலாம் பண்ணிட்டு தான் இருந்தார், புதைச்சிட்டு தான் இருந்தார். அப்புறம் தான் திடீர்னு அவருடைய குடும்பத்துக்கே ஒரு பிரச்சனை வரும்போது இதுக்கப்புறம் நமக்கு இது வேணாம்னு சொல்லி குடும்பத்தோட காலி பண்ணி வெளி மாநிலத்துக்கே போயிடுறாரு. அப்ப அதே மாதிரி இங்க பல நபர்களுக்கு வந்து சில உண்மைகள் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நம்ம வீட்டில் நடக்கிற வரைக்கும் அதை வெளியே வந்து சொல்றதுக்கு பல பேர் தயாரா இல்லை அப்படிங்கிறதான் நமக்கு புரிய வருது. வெளியே வந்து ஊடகங்கள் முன்னாடி அதிகாரிகள் முன்னாடி சொன்ன நபர்களை நம்ம நிச்சயமா வணங்கணும். ஏன்னா அவர்கள் இதை வெளிப்படையா சொல்லலை அப்படின்னா அவர்களுடைய சுயநலத்தை மட்டுமே பார்த்துருந்தாங்க அப்படின்னா நிச்சயமா அந்த வழக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்காது. பட் சொல்லாமலே பல நபர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா இவர் ஜெயந்த் அப்படிங்கிற நபர்லாம் இப்பதான் பகிரங்கமா சொல்றாரு, நானே வந்து ஒரு பொண்ணை புதைச்சதை வந்து பார்த்திருக்கேன், அந்த சமயத்திலே இது மாதிரி நடந்துச்சு அப்படிங்கிறத இப்பதான் சொல்றாரு. அப்போ இது மாதிரி எத்தனை ஜெயந்துகள் இருப்பாங்க, இல்லை எத்தனை பீமாக்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு போக போக தான் தெரியும். இதுல எஸ்ஐடி அதிகாரிகள் வந்து அங்க தோன்றது விசாரணை பண்றதெல்லாம் ஒரு பக்கம் நல்லா தான் போயிட்டு இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனா எனக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு திங்கட்கிழமை, நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை விட்டுருக்காங்க. ஏதோ இந்த ஆஃபீஸ்க்கு போற மாதிரி டெய்லியும் வந்து வேலைக்கு போற மாதிரி ஞாயிற்றுக்கிழமை விடுமுறைன்னு சொல்லி அந்த தோண்டுதல் பணியை நிறுத்தி வச்சிருக்காங்க. எனக்கு இது கேட்கும்போது என்னடா ஆச்சரியமா இருக்கு. நான் கூட நினைச்சேன் நேற்று ஒரு 2 இடங்களை தோண்டி இருப்பாங்க, இன்னைக்கு என்ன கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தா தோண்டுதல் பணி நிறுத்தி வைப்பு ஒரு நாளைக்கு, ஏன்னா விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை. எனக்கு சரியான ஷாக்கு. எப்பா இது என்ன ஆஃபீஸ்க்கு போற மாதிரி என்ன இதெல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சு பண்ற வேலையா? ஒரு நபர் வந்து தொடர்ச்சியா ஒரு வாரம் முழுக்க வேலை பார்க்க முடியாது, அவர்களுக்கு ஓய்வு வேணும் அப்படின்னா அதிகாரிகளை சுழற்சி முறையில் மாற்ற வேண்டியதானே. சனிக்கிழமை பாதி பேர் இருங்க, மிச்ச பேர் ஞாயிற்றுக்கிழமை வாங்குன்ற மாதிரி அந்த பணியை தொய்வுலாம் பண்ணி முடிக்கணும்ல. துப்புரவு பணியாளர் வந்து எனக்கு முடியல, எனக்கு ஒரு நாள் வந்து நீங்க விடுமுறை கொடுங்க, எனக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும், கேப் வேணும்னு கேட்டாருன்னா அப்போ இதை வந்து நீங்க ஒரு நாள் தள்ளி வச்சீங்கன்னா பரவாயில்ல. அதிகாரிகள் வந்து இன்னைக்கு அரசாங்க விடுமுறை, அதனால வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவுன்னு சொன்னா இது அப்படிப்பட்ட வழக்கா? இது வந்து ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்டா? அகழ்வாராய்ச்சி பண்றீங்களா நீங்க? ரொம்ப நாள் கழிச்சு பொறுமையா பண்ணிக்கலாம் வருஷ கணக்குலன்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வந்து நம்ம தோண்டி எடுக்கணும். இப்போ இதுல மழை வந்து ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கு, அதனாலதான் இந்த பணி இவ்வளவு தூரம் தாமதமா போறதுக்கே காரணம்னு சொல்றாங்க. ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா மழை பெய்துகிட்டே இருக்கு, தோண்டுதல் பணிங்கிறது ரொம்ப சிக்கலா இருக்கு, தண்ணி வந்து உடனே உடனே உள்ள சுரந்துருது அப்படிங்கிறது அவர்களுடைய குற்றம். ஏன்னா ஆத்தங்கரையில வேற இருக்கு. இது மாதிரி ஒரு இயற்கை காரணங்களை நீங்க சொன்னீங்கன்னா நம்ம ஏத்துக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு வந்து லீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தோண்டாம இருக்காங்க.
அது புரியல. இப்படிதான் வந்து அரசாங்கம் இது மாதிரியான வழக்குகளை வந்து விடுமுறை விட்டு அவர்கள் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு புரியல. ஏன்னா இது ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு தனிப்படை அமைச்சிருக்காங்க. இதை விசாரிச்சு வெளியே கொண்டு வர்றது தான் நம்ம முழு நேர வேலையா இருக்கணும். அதுல போயிட்டு ஒரு நாள் லீவ் எடுக்கிறதுங்கிறது எப்படின்னு நமக்கு புரியல. பட் இருந்தாலும் திங்கட்கிழமை மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. முதலே சொன்னது மாதிரி 10வது 11வது இடங்கள் என்று தோண்டப்படுது முழுசா. அதை தோண்டி எடுத்து இதுல உள்ள உண்மைகள் அப்படிங்கிறது நம்ம நாளைக்கு நமக்கு தெரிய வரும். தொடர்ச்சியா இந்த வழக்குல இதுவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிறதுங்கிறது ஒரே ஒரு இடத்துல 15 எலும்பு துண்டுகள், அதுக்கப்புறம் ஒரு பெண்ணினுடைய மேலாடை, ஒரு PAN card, 2 ATM card, ATM card Lakshmi அப்படிங்கிற பெயர், இவ்வளவுதான் நமக்கு பொருட்களாக கிடைச்ச விஷயங்கள். இதுல இன்னும் ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து தோண்ட தோண்ட வெளி வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் ஒரு பெண்ணினுடைய உடலோ குழந்தையினுடைய உடலோ கிடைக்கல. அது வந்தாதான் ஆதாரப்பூர்வமா நம்மளால சொல்ல முடியும். அது வெளியே வந்தாதான் இந்த துப்புரவு பணியாளர்கள் சொல்லக்கூடிய குற்றங்கள் நிரூபிக்கப்படும். இதுல அவர் சொல்றது மாதிரி ஒரு பெண்ணினுடைய உடலே கிடைச்சாலும் கூட குற்றவாளி யாருங்கிறது நம்மளால நேரடியாக கண்டுபிடிக்க முடியாதுங்கிறது ஒரு விஷயம் இருக்கு. இப்போ ஏற்கனவே 15 எலும்புக்கூடுகள் வந்து அதில் கண்டுபிடிச்சாங்க இல்லையா 6வது இடத்துல. அதை வச்சு அவர்கள் ஃபாரன்சிக் லேப்ல வந்து ரிசர்ச் பண்ணாங்கனாலும் காஸ் ஆஃப் டெத் தெரியாது, எதன் மூலமா அவர்கள் இறந்தாங்கன்றது நமக்கு தெரிய வராது. ஏன்னா அதெல்லாம் டிஷ்யூக்கள், திசுக்களை நடக்கக்கூடிய விஷயங்கள், அது எலும்புகள்ல தெரியாது. கூடவே ஆனா பெண்ணாங்கிறது தெரியும். ஏற்கனவே அதை பார்த்தோன்னே அது ஆணினுடைய எலும்பு கூடுகள்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் மாதிரிலாம் எலும்புகளை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதுல எப்படி அவர்கள் கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறது எதுவும் நமக்கு தெரியவும் தெரியாது. அந்த டிஎன்ஏ சாம்பிள்ஸுமே கூட உறவினர்கள் யாராச்சும் வந்து மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அவர்களுடைய அந்த காணாமல் போன தேதியை ஒப்பிட்டு பார்த்து அப்ப இவர்கள் தான் இவர்களுக்கு உறவினராக இருப்பார்கள்ன்ற மாதிரி கண்டுபிடிச்சி அவர்களுடைய டிஎன்ஏ வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணி இவர் தான் இவர்னு சொல்ல முடியுமே தவிர உறவினர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவே இல்லைன்னா அந்த மாதிரி ஒப்பிட்டு பார்க்கறதுமே சிக்கல் இருக்கு. அப்போ இது கிட்டத்தட்ட நடந்தது எல்லாமே 10-15 வருஷங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ வந்து இவர் அந்த இடங்களை தோண்டி எடுத்து 15 வருஷத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணவங்க யாருன்றதை கண்டுபிடிக்கிறது, எப்படி கொல்லப்பட்டாங்கன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக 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 குறைவு. சொல்லப்போனா இப்போ இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அந்த எலும்பு துண்டுகளை வச்செல்லாம் எதுவுமே பண்ண முடியாதுன்றாங்க. இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, இப்போ சமீபத்தில் சில மாதங்களுக்கு முன்னாடி ஏதாச்சும் ஒரு உடலை வந்து புதைச்சிருக்காங்க அப்படின்னா அதை தோண்டி எடுத்தாங்கன்னா பல விஷயங்கள் வந்து கண்டுபிடிக்கப்படலாம். வருஷ கணக்கில் அதுவும் ஓடக்கூடிய நதிக்கு பக்கத்தில் தோண்டி இருக்காங்கும் போது ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், அந்த உடல்கள் வந்து சீக்கிரமாகவே வந்து மக்கிரும். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. நிச்சயமா இதுல மரணத்திற்கான காரணம் என்ன, அடித்து கொலை செய்யப்பட்டார்களா, பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டார்களா அப்படிங்கிறதெல்லாம் உறுதிப்பட சொல்லவே முடியாது அப்படிங்கிறதான் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்ல உள்ள அதிகாரிகள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இருந்தாலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த விசாரணை நம்ம மேல் நோக்கி கொண்டு போக முடியும். இந்த கோவில் சுற்று வட்டாரத்தில் இது நடந்திருக்கு அப்படின்னா அப்போ இந்த கோவில் நிர்வாகிகளுக்கு தெரியாமல் நடந்திருக்காது. அப்போ அவர்கள் விசாரணை வளையத்தில் கொண்டு வர முடியும். அப்படித்தான் இந்த வழக்கு வந்து ப்ராக்ரஸ் ஆகும். முதல்ல இந்த பீமா சொல்றது உண்மைன்னு தெரியறதுக்கு அவர் சொல்ற மாதிரி நூற்றுக்கணக்கான உடல்கள் கண்டெடுக்கப்படணும்னு கூட இல்லை.
அவர் சொல்ற மாதிரியான பெண்கள் மற்றும் குழந்தைகளினுடைய உடல்கள் கண்டெடுக்கப்பட வேண்டும். அதுக்கப்புறமா ஜெயந்த் அப்படிங்கிற நபர் சொல்லியிருக்காரு, அந்த பெண்ணினுடைய புதைத்த இடத்தை நானே காட்ட முடியும். நம்ம இவரே அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அடுத்த கிழமை விசாரிக்கிறதுக்கு திட்டங்கள்லாம் தீட்டுவாங்க. அந்த விஷயத்திலையும் அவரும் தோண்டி எடுக்கப்படணும், அந்த பெண்ணினுடைய உடல் வந்து கிடைக்கணும். ஏற்கனவே பாதி டீகம்போஸ் ஆயிருக்குன்னு சொல்றாரு. இது நடந்து 15 வருஷம் ஆயிருச்சு. இப்போ அந்த எச்சங்கள் கூட இருக்குமான்னு தெரியல. ஒருவேளை இருந்தால் அதுவும் தோண்டி எடுக்கப்பட்டால் தான் அது ஒரு ஆதாரமாக மாறும். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கு எதை நோக்கி போகுது, இந்த வழக்கை வந்து அவர்கள் விசாரிக்க விசாரிக்க என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிய வருது அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக நம்ம கவனித்து பேசுவோம். நன்றி.